தற்போது விருதுநகரிலிருந்து சிவகாசி செல்லும் சாலையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கு சிறப்பாக இந்திரன் பட்டாசு கடை என்ற ஒரு பட்டாசு கடை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் உரிமையாளரை சந்திக்க வந்திருக்கிறோம். தற்போது இந்த சிவகாசி செல்லும் சாலையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் அருகில் உள்ள இந்திரன் பட்டாசு கடைக்கு வந்திருக்கிறோம். பார்ப்போம் அந்த கடையில் என்னென்ன. ஏன்னா இப்ப சமீபத்துல தீபாவளி திருவிழா சிறப்பாக வர இருக்கிறது. அந்த தீபாவளி திருவிழாவில் புத்தாடை அணிந்து இனிப்பு பலகாரங்கள் உண்டுவிட்டு பிறகு பட்டாசு என்பது இந்த தீபாவளியின் சிறப்பு. ஸோ அந்த பட்டாசு கடையை நோக்கி தான் வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம் உள்ள. இந்த இந்திரன் பட்டாசு கடைக்கு உள்ள நம்ம போய் பார்ப்போம் வாங்க. ஏன்னா தீபாவளி திருநாள் என்பது முக்கியமாக இனிப்பு, மற்றபடி புத்தாடை அணிந்து பிறகு பட்டாசு வெடிப்பது இந்த தீபாவளியில் சிறப்பாக இருக்கும் பட்சத்துல விருதுநகர் மாவட்டத்தில், அதாவது விருதுநகரிலிருந்து சிவகாசி செல்லும் சாலையில் உள்ள வீரச்செல்லையாபுரம் என்ற கிராமத்தில் சிறப்பாக ஒரு பட்டாசு கடை இருக்கு. அதுதான் நம்ம இந்திரன் பட்டாசு கடை. ஸோ 90% தள்ளுபடியில சிறப்பான பொருளை, தரமான பொருளை கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த 5-6 ஆண்டுகளாக இந்த பட்டாசு கடை இங்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பொருட்கள் மிக தரமாக இருக்கும். என்றால் சென்ற வருடம் இதே பட்டாசு கடையில பட்டாசு வாங்கிட்டு போன உறவுகள் சில பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம சந்திப்போம் வாங்க. அதோட உரிமையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் தற்போது சந்திக்க இருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணா. சொல்லுங்கண்ணா, பட்டாசு கடை, இந்த இந்திரன் பட்டாசு கடை எந்த இடத்துல இருக்கு?
ஆமாங்க.
எப்படி உங்களுடைய வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா தீபாவளி திருநாளை முன்னிட்டு
இந்த வருஷம் நல்லபடியாக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம கடை வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா, இப்போ நீங்கள் வந்து விருதுநகர் வந்துட்டீங்கன்னா, விருதுநகர்லேருந்து சிவகாசி போகிற ரோட்டில் விருதுநகர்னு ஒரு 5 கிலோமீட்டர் வீரச்செல்லையாபுரம் என்ற கவலூர் மெயின் ரோட்டு மேலேயே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
இந்த இந்திரன் பட்டாசு கடையோட சிறப்பு என்னென்னவா இருக்கு? இந்த வருடம் என்ன ஸ்பெஷல்?
இது நம்ம வருஷம் வருஷம் எதையாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து
வாங்க உள்ள பார்க்கலாம். அதாவது
வந்து குழந்தைகளுக்காக வண்டி இந்த பஸ்ஸு இது இந்த வருஷம் புதுசாக இது பண்ணியிருக்கோம். அதேமாதிரி கோல்டன் லயன் இது இந்த வருஷம் புதுசாக வந்தது தானே. அதேமாதிரி டக்கு, கோல்டன் டக் எல்லாம் புது வெரைட்டி குழந்தைகளுக்காக வேண்டி நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோங்க.
ஓ, எல்லாம் விதவிதமா இருக்கு.
ஃபுல்லாக எல்லாமே நம்ம ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கடைசி வரைக்கும் நமக்கு எல்லா பொருளுமே 90%, ஆமாம், 90% டிஸ்கவுண்ட்டில் தான்.
எல்லாமே சொந்த தயாரிப்பு தான். தயாரிப்புலாம் எப்படி சொந்த தயாரிப்பு தானா?
ஆமாம், நம்ம அண்ணாச்சியோட ஃபேக்ட்ரி இருக்குது. எல்லாமே இது பண்ணி வந்து கனிஷ்கருங்கிறது வந்து நம்ம அண்ணாச்சி ஃபேக்ட்ரி தான். எல்லாமே நம்ம தயாரிப்பு தானே கனிஷ்கர்.
ஓகே ஓகே, சிறப்புண்ணே. இந்த வருட வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
இல்லை, நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே இந்த வட்டம்.
போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. மற்ற என்னென்ன நம்ம கடையில் இருக்குன்றதை கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு கொஞ்சம் எளிதா இருக்கும்.
அது இது வந்து 12 ஷாட்னு
ஆ
மல்டி கலர், ஒவ்வொன்றும் வந்து மேலே போய் வெடிக்கும். 12 ஷாட்னு ஒவ்வொன்றும்.
ஆ
அடுத்தது வந்து லைட் அண்ட் தண்டர், இது வந்து 10 × 10ன்னு.
எப்படி எப்படி பயன்படுத்துறதுன்றத சொல்லிடுறேன் ஒவ்வொரு.
10 இன்ட்டு அதில் 3 இருக்குன்னா 3 பற்ற வச்சீங்கன்னா 10 பத்தா அட்டை ஒரே டைம்ல வந்து 10 பத்தா போகுமே.
ஓ,
10 ஆமாம், 100 ஷாட் வரைக்கும்.
மேல மேல போய் வெடிக்கும். ஓகே, சிறு ஆ ஆமா ஆமா ஆமா.
இந்த ஐபிஎல் இதுல எல்லாம் போடுறாங்களே அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வெரைட்டியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. மொத்தமாக போய் வெடிக்கிறதுக்கு
கஸ்டமருக்கு சர்வீஸ், உங்களோட சர்வீஸ் எப்படின்னா இருக்கு? இப்போ யாருமே அதிகமா நேரம் வந்து வாங்குறது ஒரு பழக்கம்ன்ற கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு நினைக்கிறேன்.
சர்வீஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஆன்லைன் வர்த்தமாயிருச்சுங்க.
சரி
அதனால எல்லாமே நமக்கு நம்பிக்கை எல்லாம் வந்ததுனால வந்து எல்லாருமே ஆன்லைன்லேயே பண்ணிடுறாங்க.
சரி.
இப்போ வந்து 50 நம்ம சர்வீஸ் நல்லா இருக்கும்னா எல்லாருமே ஒரு தடவை தான் கடைக்கு வர்றாங்க.
உங்களோட சர்வீஸ் எப்படி சிறப்பா
அடுத்து வந்து நம்ம கடைக்கு வர்றதில்லை. எல்லாமே பணத்தை அக்கௌண்ட்லேயே பண்ணிட்டு அந்த ஸ்லிப்பை இது பண்ணி ஆர்டர் பண்ணிடுறாங்க ஆன்லைன்லேயே.
நிச்சயமா
நம்ம வந்து ஒரு 2 ஆர்டர் பண்ணி 3 நாள் இல்லை 4 நாள்லேயே பொருள் போய் சேர்ந்துருது.
பொருள் போய் சேர்ந்துருது. ஓகே, அப்ப அடுத்த அடுத்த ஐட்டங்களை கொஞ்சம் என்ன மாதிரி சிறு குழந்தைகள் எதை யூஸ் பண்ணலாம், பெரியவங்க எதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
எல்லாமே வந்து சிறு குழந்தைகளுக்கான தானே ஸ்பெஷல் எல்லாமே வந்து இது ஃபுல்லாகவே வந்து இது டின்னு. இது என்ன இருக்குன்னா இந்த டின்னு வந்து நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம்ல, அதை மாதிரி டின்னை ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கு அந்த இதுலயே படமே இல்லாமல் போட்டிருப்பாங்க,
இது எப்படி பத்த வைக்கிறது? அது மாதிரி ஓபன் பண்ணிடுறேன். ஓ அதான் யூஸ் பண்ணிருக்காங்க.
யூஸ் பண்ணிருக்கேன். அதே மாதிரி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு அதை ஷார்ட்டாக எடுத்தா வந்து பற்ற வச்சிங்கன்னா போதுங்க. புஷ்வானம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்து ஒரு 10 செகண்ட் சிறு குழந்தைகளுக்கு வந்து
இதெல்லாம் சிறு குழந்தைகளுக்கான. சரி, அடுத்த ஐட்டம்
இது அதே மாதிரியான பீகாக் பதறங்கிறது வந்து எல்லாமே வந்து ஃபவுண்டன் ஐட்டம் தானே, நல்லா டைமிங் இருக்கும்.
ஓ, இந்த பழைய லட்சுமி வெடி அந்த மாதிரி இது புசுவானம் புசுவானம் மாதிரி.
சில இது நம்ம புஷ்வானம் தான், லட்சுமி வெடிங்களா புஷ்வானம் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமிங் வந்து இது மயில் மாதிரி கொஞ்சம் இருக்குங்க.
சொல்லுவாங்க. அடுத்தது
இது வந்து 90 வாட்ஸ். இது எப்படின்னா வந்து சரம் வந்து இப்போ தடை பண்ணிட்டாங்க.
ஓ கொண்டு வந்திருக்காங்க.
பசுமை பட்டாசுன்னு கொண்டு வந்தாங்க.
அதுவும் உங்கள்கிட்ட இருக்கு அப்ப.
ஆமாம், பசுமை பட்டாசு வந்து இது வந்து அதை மாதிரி அந்த சரம் வெடி புகை வராது வந்து இது அதை சரம் வெடிக்கிற மாதிரி எஃபெக்ட் தான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல. புகை வராதா அதிகமா?
அந்த புகை இது வராமல் சத்தம் மட்டும்தான் இருக்கும், புகை இருக்காது.
ஓ, வெடி சத்தம் இருக்கும், ஆனா புகை இருக்காது.
அந்த மாதிரி வெடிச்சு அந்த தீ பறக்கிறதெல்லாம் எந்த ஒரு எஃபெக்ட் எதுவுமே வராது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சவுண்டு மட்டும் வரும், சட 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 சடன்னு. அந்த நம்ம 100 ரூபா வெடிச்சா எப்படி 1000 ரூபா வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
அது மாதிரி சத்தம் வரும், புகை வராது. ஓ, இதுவும் சிறப்பு தானே. அடுத்துதான்
குழந்தைகள் போகிற லாலிபாப்புங்க, மிட்டாய் மாதிரி இது இருக்கும்.
ஓ, மிட்டாய் மாதிரி
முன்னாடி பற்ற வச்சுக்கிட்டீங்கன்னா சட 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 சடன்னு அடிச்சுட்டு கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. நல்லா ஜாலியாக பிள்ளை குழந்தைகளுக்கும் நல்லா
நல்லா ஜாலியா இருக்கும் பிள்ளைகளுக்கு. பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி, திருவிழாக்கள்ல வெடிக்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாமே இருக்குங்க. திருவிழாவில் அடிக்கிற எல்லாமே இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்கும். நம்ம கணிச்சு இருக்கும் ஃபுல்லாகவே மேலே எல்லாமே திருவிழா தான்.
திருவிழாக்கள்ல வெடிக்கிறதா? சரி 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 சரி.
பைப் இருக்குது, எல்லாம் டப்பு பால் இருக்குது.
இப்ப தங்களுடைய அதாவது இந்த வெடியோட தரம் எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் தரம் நல்லா குவாலிட்டியாக பண்ணுறதுனால தான் எல்லாம் மக்களை வந்து
ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து விலையை விட தரத்தை எதிர்பார்க்கிறாங்க. ஸோ
தரம் வந்து நம்ம விலையை தரமும் நல்லா இருக்குன்னு மக்கள் நம்மளை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க.
நான் சென்ற ஆண்டு கூட நம்ம இந்த கடைக்கு வந்திருந்தோம். சில நபர்கள் காது கூட பேசுனது அதான், ஒரு ரூபா கூட இருந்தா கூட அண்ணன்ட்ட பொருள் தரமா இருக்கு.
நீங்க கூட என்கிட்ட ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா அப்ப நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொன்னேன், நம்ம தரத்தை மட்டும் பார்க்க வாங்கி வெடிச்சுட்டாங்கன்னா நம்மகிட்ட தான் வருவாங்க.
சொன்னீங்க சொன்னீங்க, அதான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதே மாதிரிதான் இந்த நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஒரு தடவை வாங்கி பயன்படுத்திட்டாங்கன்னா அடுத்து நம்ம கடையை தேடிடுவாங்க அப்படிங்கிறது.
மத்த என்னென்ன ஸ்பெஷலா இருக்கு இந்த வருட தீபாவளிக்குன்னு? ஒரு ஏதாவது ஒரு சிறப்பான ஸ்பெஷல் ஒண்ணு வந்திருக்கும் இல்லையா?
சென்றாண்டே வந்தது பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
இதுதான் இப்ப நல்லா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி 10 புல்லட்டுன்னு
இது
எப்படின்னா கையிலேயே பிடிச்சிக்கலாங்க,
ஓ, எந்த இதுவும் இல்ல, சேஃப்டி தான்.
எந்த எஃபெக்டும் வராது. ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கு. சேஃப்டி தான். நீ இப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றா மேலே போய் எந்த லொக்கேஷன் நம்ம வேணுமோ அப்படி பிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து எந்த வருஷமும் எல்லாம் கீழே போகிற வரைக்கும் வச்சுட்டு தான் வந்திருப்பீங்க.
பயங்கரமா அந்த
எங்களை கையில பிடிச்சிட்டு நம்ம
எல்லாமே வித்தியாசமான ஸ்டைல்ல வந்திருக்கு இப்ப.
ஆமாம்
இது 100% சேஃப்டின்னு இருக்கு.
சேஃப்டி
நிச்சயமா நிச்சயமான. Okay, super super. அடுத்தது என்னென்ன இருக்கு நம்ம? இப்ப அதிகமா நம்ம கடையில சேல்ஸ் ஆகுதுன்னா நம்ம எதை சொல்லலாம்?
எல்லா ஐட்டமுமே நமக்கு காமனாக தான் எடுத்து இந்த பாருங்களேன், எல்லாம் எடுத்து எல்லாம்
பரவாயில்ல பரவாயில்ல. இதெல்லாம் வந்து இப்ப எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமாம், இது எல்லாமே
எடுத்திருக்காங்க. வேற கம்பி பத்தா பாய், அந்த சின்ன பிள்ளைங்க இது பண்ற மாதிரியா?
கம்பி மத்தாசு. ஆமாம், இந்த இருக்குங்களா. இதெல்லாம் வந்து இப்போ கம்பிலே வந்து இப்போ புதுசாக கொடை மாதிரி 5 இதாக பிரிஞ்சு சுத்தம் அப்படியே கையில் பிடிச்சிக்கணும். குழந்தைய பொருத்தி வைக்கிற மாதிரி இருந்தா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம்.
ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கு.
சும்மா அந்த மாதிரி இது இல்லாம, மண்ணு மாதிரி இல்லாம என்ஜாய் பண்ற மாதிரி இந்த ஐட்டம் வந்திருக்கு இல்லையா? சிறப்பு சிறப்புண்ணா சிறப்புண்ணா. வேற மத்த கம்பெனிக்கும் நமக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அது போக இந்த வட்டம் வந்தேன்
விலை எல்லாம் எப்படின்னா இருக்கு?
மற்றோட கம்பெனியை விட தரமும் நல்லா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்குங்க. இதில் இந்த வருஷம் வந்து சாட்டையில நீங்கள் வந்து இந்த சாட்டையில பார்த்துருக்க மாட்டீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த வருஷம் தான் புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
காட்டுங்க காட்டுங்க.
மற்ற சாட்டையில டக்குன்னு கைக்கு வந்துடுங்க.
ஓ, ஆ ஆ ஆ
இது நல்லா நின்று எரிஞ்சு அவசரப்படாம இந்த வெடிகள்லாம் வெடிக்கிறதுக்கு மற்ற சாட்டையெல்லாம் முடிச்சு சீக்கிரம் கைக்கு வந்துடும். இது மெதுவாக தான் வரும். நீங்க அதை கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துச்சுன்னா மற்ற சாட்டையெல்லாம் போட்டீங்கன்னா டக்குன்னு கைக்கு வந்துடும்.
கைக்கு வந்துடும்.
இது அப்படி வராதுங்க. நல்ல சேஃப்டியை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நின்று நிம்மதானமா வச்சுட்டு நம்ம மறந்தா கூட அப்படியே இருக்கும்.
சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
பக்கத்துல வர்றதுக்கு நம்ம இருக்குது. ஆமா,
சிறப்பு சிறப்பு சிறப்புண்ணா. இப்ப எத்தனை சதவீத தள்ளுபடியில நம்ம கடையில வந்து கொடுக்குறீங்க பொருட்களா?
நம்ம எப்பவுமே வருஷம் ஃபுல்லாவே 90% டிஸ்கவுண்ட் தான்.
ஓ, எப்பவும் நிரந்தரம், தரம் நிரந்தரம்ன்ற மாதிரி.
எப்ப நிரந்தரம் தரம் நிரந்தரம். எப்போ வந்தாலும் நீங்க கடை உண்டு. எப்போ 24 ஹவர்ஸ் நீங்க ஃபோன் பண்ணி
குறிப்பா எங்கெங்க இருந்தெல்லாம் நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் வராங்கண்ணா?
இந்தியா ஃபுல்லா இருந்தே வராங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து கடைக்கு நேரடியாக நம்ம கடைக்கு வரணும்னுட்டு நிறைய பேர் வந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போறாங்க.
உறவுகள் வராங்க இல்லையா?
நம்ம வந்து கடையை பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற இதுலயே நிறைய அங்க வாடிக்கையாளர் இப்போ வந்து வாங்கிட்டு போறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. நம்ம கடையில இது வந்து 90% 90% தள்ளுபடியில நிரந்தரமா கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, தரமா இருக்குங்க.
ஸோ பொருளும் தரமா இருக்கும், நம்பி வாங்குறாங்க. ஏன்னா சென்ற ஆண்டு வந்திருந்தோம் நம்ம, பார்த்தோம், அப்பவும் கூட்டம் நிறைய இருந்தது. இப்பவும் உறவுகள் நிறைய வந்திருக்காங்க. அவங்களுடைய கஸ்டமர் நினைக்கிறேன், ரெகுலரான கஸ்டமர் நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அவங்க போய் நம்ம ரெகுலர் கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு அவங்க வாங்கிட்டு வெடியெல்லாம் தரத்தெல்லாம் பார்த்துட்டு வெடிச்சு பார்த்துட்டு அதை பார்த்துட்டு தான் இப்ப நம்ம கடைக்கு வந்துருக்காங்க அவங்ககிட்ட.
அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள், அவங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கரூர்லேருந்து வந்திருக்கோண்ணா. கரூர் திருக்காம்பள்ளியிலேருந்து வந்திருக்கிறோங்கண்ணா.
அப்பா பயங்கரமா அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க.
இந்த டைம் வந்து இப்போ நம்ம ஊருக்காரங்க பட்டாசு வாங்கிட்டு வந்து அங்கே வெடிச்சு காமிச்சாங்க.
சூப்பர்
நம்ம இந்த பட்டாசு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி வந்து இங்கே வாங்கி வந்திருக்கிறோம்.
சூப்பர். நேரடியா வந்து வாங்கிடுவோம், அண்ணனையும் பார்க்கணும் அப்படின்ட்டு.
நேரடியாக வந்திருக்கோண்ணா. அண்ணனே
எந்தெந்த ஐட்டம்லாம் இப்ப எடுத்துருக்கீங்க நீங்க? என்ன எது எது வாங்கிருக்கீங்க?
நம்ம எல்லாமே இந்த மாதிரி தானே எடுத்திருக்கு.
சூப்பர் சூப்பர், சிறப்புண்ணா. வேற உங்களுக்கு இங்க இந்த கடை இருக்குன்றது எதன் மூலமா தெரிய வரும்?
அண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து வாங்கிட்டு வந்தாங்கண்ணா.
சிறப்பு.
அப்போ கூப்பிட்டு சொன்னாங்க, நம்ம பட்டாசு எல்லாமே இங்கே நம்ம அண்ணன் கடையில் நல்லா தரமாக இருக்குன்னு சொன்னோன்னே நாங்கள் இங்கே வந்துட்டோங்கண்ணா.
சரி சரி.
கரூர்லேருந்து கிளம்பி வந்தோம்.
அண்ணனோட, அதாவது அண்ணன் பொன்னுசாமி அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குங்கண்ணா.
சர்வீஸ் சிறப்பா இருக்கு.
சிறப்பாக இருக்கிறாங்கண்ணா. வந்தோடனே சிரிச்ச முகத்தோட நம்மளை எல்லாம் இது பண்ணுறாங்கண்ணா.
Okay okay okay. சொல்லுங்க சார். சார் வணக்கம் சார். சார் உங்க பேரு சார்?
வணக்கண்ணா. மகேஷ் கண்ணாங்க.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கரூர்லேருந்து திருத்தாம்பூர்.
கரூர்ல இருந்து. மொத்தமா உறவுகளா வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. உங்களுக்கு பொருள்லாம் இங்க பிடிச்சிருக்காங்க?
ஆ பிடிச்சிருக்குங்க.
வணக்கம் பிரதர், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் வணக்கங்கண்ணா. நாங்கள் கரூர் மாவட்டத்துலேருந்து திருக்காம்பூர் LNS கிராமத்துலேருந்து வரோங்கண்ணா.
உங்க பேரு?
நிஷாந்துங்கண்ணா.
Super super. இப்ப அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க இல்லையா, என்ன நோக்கம்?
ஆமாங்கண்ணா.
ஏன்னா இடையில எத்தனையோ பட்டாசு கடையை பார்த்திருப்பீங்க.
எங்களோட உறவை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி ஒரு இதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அண்ணா கடை வச்சிருக்கான்னு சொல்லி நம்ம DKV ராஜாஸ்ன்னு சொல்லி பார்த்தோம், வீடியோ பார்த்தோம், யூடியூப் சேனலில் பார்த்தோம்.
கண்டிப்பா. ஓ, யூடியூப் சேனல்ல பாத்திருக்கீங்க.
அதை பார்த்துட்டு அண்ணனை வந்து பார்த்துட்டேன். ஃபோட்டோலேயே பார்த்துட்டு இருந்தா இருந்த அண்ணன். சரி ஒரு வாட்டி நேரில் வந்து பார்த்துட்டு போவோம்.
ஓ, நேரம் சந்திச்சிடணும்.
சந்திச்சு அப்புறம் அண்ணனோட நம்ம உறவு முறையெல்லாம் சொல்லணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. வாழ்த்துக்கள் உங்களுக்கு, எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கரூர்லேருந்து வரேண்ணா. நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
இது மாதிரி தொடர்ந்து மற்ற மற்ற தொழிலுக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேண்ணே.
நிச்சயமா. இங்க ஐட்டம்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
எப்படி இப்ப அங்க யாராவது அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வெடிச்சு நீங்க பாத்திருக்கீங்களா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெடிச்சு பார்த்துருக்குங்க. வருஷம் வருஷம் வாங்கிட்டு வந்து வெடிக்கிறாங்க.
நல்லா இருந்தது.
இவ்வளோ நாள் நம்ம சொல்லி பார்சல் பண்ணி விட்டார் அண்ணன்.
சரி, நேரடியா சந்திச்சிட்டீங்க களத்துல.
இந்த வருஷம் அண்ணனை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கோம், சந்திச்சு. ஆமாங்கண்ணே,
சரி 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 சரி. எவ்வளவுக்கு இப்ப பர்ச்சேஸ் பண்ண போறீங்க மொத்தம்?
எல்லாம் எடுத்துருக்கண்ணே. எவ்வளோவா இருந்தாலும் வாங்கிட்டு போக வேண்டியதான்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. வணக்கம் வணக்கண்ணா.
அவர்கிட்ட பழக்கம் இல்லைண்ணே.
ஓடுறாரு. இல்ல நீங்க.